வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய அளவுல ஒரு கபடி போட்டி மதுரையில நடந்துச்சு. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ரெண்டாவது பிரைஸ் அடிச்சாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பத்தின ரிசல்ட் எல்லாம் நேத்தே ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ண தமிழ் பிளேயர்ஸ் வந்து பிகேஎல் சீசன் லெவன்ல தமிழ் தலைவாஸ் ஜெர்சியை போட்டுட்டு தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிகேஎல்ல பிளே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இதுதான் ஒரு கேள்வி, ஓகேங்களா. ஸோ இதுக்கான கிளியரான எக்ஸ்பிளனேஷன்ஸ், அவங்க பிளே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஸோ எத்தனை பர்சன்டேஜஸ் சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமிழ் தலைவாஸ் ரசிகர்கள் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, தென்னிந்திய அளவில் நடந்த கபடி போட்டியில தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ண தமிழ் பிளேயர்ஸ் பிகேஎல் சீசன் லெவலில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஸோ இதுதான் ஒரு கேள்வியா இருக்கு. என்னோட ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா செவன்டி பர்சன்டேஜ் பிளே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேர்ட்டி பர்சன்டேஜ் பிளே பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் செவன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு, தேர்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து கரெக்டாக சொல்ல போகிறேன், ஓகேங்களா. ஏன் செவன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி பிகேஎல் சீசன் டென் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் திருநெல்வேலியில் திசைன்வேலியில் நடந்துச்சு. ஸோ அந்த டோர்னமெண்ட்லையும் தமிழ் தலைவாஸ் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ண எல்லா பிளேயர்ஸும் பிகேஎல் சீசன் டென்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ நியூ யங் பிளேயர் கேட்டகரிலையும் சரி, ஆப்ஷன்லையும் சரி, நிறைய பிளேயர்ஸை எடுத்து அந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக யாரெல்லாம் பிளே பண்ணியிருக்காங்களோ அவங்க பிகேஎல் சீசன் டென்லையும் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய உண்மையா இருக்கு. ஸோ அதன்படி பார்க்கும்போது இந்த டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ண எல்லா பிளேயர்ஸையும் பிகேஎல் சீசன் லெவன்ல நம்ம பி தமிழ் தலைவாஸ் டீம் ஜெர்சி போட்டு பார்க்கறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் அந்த செவன்டி பர்சன்டேஜ் கொடுக்குறேன். அப்புறம் ஏன் தேர்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ரீசன் உங்களுக்கு சொல்றேன், ஓகேங்களா. So all India kabaddi tournament P K L season டென்னுக்கு முன்னாடி நடந்ததுல வந்து தமிழ் தலைவாஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இந்த சவுத் இந்தியா டோர்னமெண்ட்ல வந்து அவங்களால ஜெயிக்க முடியல, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் நம்ம தமிழ் பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த தென்னிந்திய அளவில் நடந்த மதுரை போட்டியில நான் வந்து கிளீனாக எந்த ஒரு மேட்சஸையும் பார்க்கல. பட் நான் பார்த்தவங்க கிட்ட கேட்டது வரைக்கும் டீசெண்டாக பண்ணியிருந்தாங்க, தமிழ் பிளேயர்ஸ் புவராக பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி தான் எனக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிற வழியை நான் வந்து ப்ராப்பராக பார்க்கல. பட் இவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ஒப்பீனியன் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவங்க அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, மேபி அதனால கூட அவங்க எடுக்காம இருக்கலாம். ஸோ தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so all India kabaddi tournament வந்து இந்த தென்னிந்திய அளவு கபடி இந்த தென்னிந்திய அளவில் நடக்கிற கபடி போட்டியை விட பெரிய போட்டி வந்து ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. அதே போல் இந்த சின்ன டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்துட்டாங்க அப்படிங்கும்போது மேபி அதனால கூட அவங்களை எடுக்காம போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு கிளியராக புரியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் செவன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, தேர்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கணிப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் பிகேஎல் சீசன் லெவனுக்கான தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சை வந்து அவங்க வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த ஹெட் கோச் தான் இந்த பசங்க கிட்டலாம் திறமை இருக்கு, ஸோ இந்த பசங்களை வந்து இந்த டோர்னமெண்ட்ல விடுங்க, அவங்களுக்கு ஒரு வார்மப்பா இருக்கும், இல்லைனா இதுல இருந்து கூட நம்ம சில யங் டேலண்ட்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்ம் அப் மேட்சா கூட தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டோர்னமெண்ட்ல இறக்கி விட்டுருக்கலாம். மேபி கோச் வந்து வராம கூட இருந்திருக்கலாம். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்லயும் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ஹெட் கோச் வரல, அசிஸ்டன்ட் கோச் அனுப் சிங் மட்டும் தான் வந்திருந்தாரு. ஆனா இந்த டோர்னமெண்ட்ல அசிஸ்டன்ட் கோச் வரல. மேபி தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ஹெட் கோச்சை செலக்ட் பண்ணிருக்கலாம். அந்த ஹெட் கோச் தான் இவங்க எல்லாரையும் செலக்ட் பண்ணி பர்டிகுலரா இந்த டீம்ல இருக்கிற எல்லா பிளேயர்ஸையும் செலக்ட் பண்ணி இந்த டோர்னமெண்ட் பிளே பண்ணுங்கவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கணும். ஸோ என் கணிப்பு கரெக்டா இருந்தா இது வந்து கரெக்ட் தான். ஸோ இந்த இடத்துல பொறுத்தளவு எனக்கு மாசான முத்தானே வந்து அந்த அளவுக்கு சர்ப்ரைஸாக இல்லை. ஏன்னா போன சீசன் கடைசி மேட்ச் வந்து ரொம்ப பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ இருந்தாலும் அவரோட ப்ரைஸ் டேக் அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து மறுபடியும் ரீடைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. பட் அவங்களுக்கு வந்து ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பு வந்து இந்த ஆல் இந்தியா கபடி சாரிங்க அந்த சவுத் இந்தியா கபடி டோர்னமெண்ட்ல கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது வந்து ராம்குமார் தான். ஸோ ராம்குமார் வந்து செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல தமிழ்நாடு டீமுக்காக பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தார். தேர்ட் ரைடராக பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தார். ஒரு சில இடங்கள்ல செகண்டரி ரைடராகவும் பிரமாதமாக ப்ளே பண்ணியிருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது முக்கியமான டீம்ஸ்க்கு அகைன்ஸ்டா நல்லா ப்ளே பண்ணியிருக்கார், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற டீமுக்கு அகைன்ஸ்டா. ஸோ அப்படி இருக்கும்போது அவரையும் டீமுக்குள்ள கொண்டு வந்தது நல்ல இன்க்ளூஷன் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ கண்டிப்பா செவன்டி பர்சன்டேஜ் நம்ம தமிழ் பசங்களை வந்து நம்ம பிகேஎல் சீசன் லெவலில் தமிழ் தலைவாஸ் ஜெர்சி போட்டுட்டு பார்க்கலாம். இதை தாண்டி ஆப்ஷன்லையும் நிறைய தமிழ் பிளேயர்ஸே எடுக்கலாம். முக்கியமா ரஞ்சித் அண்ணன். ஸோ இவர் மேலதான் எனக்கு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கு.